மக்களவைத் தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட விரும்புவோரிடமிருந்து விருப்ப மனுக்கள் பெறும் நிகழ்வு இரண்டாவது நாளாக இன்றும் தொடர்கிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பிரகாஷிடம் கேட்கலாம். பிரகாஷ், இதுவரை எத்தனை விருப்ப மனுக்கள் பெறப்பட்டிருக்கின்றன? அங்கு வரக்கூடிய வேட்பாளர்களுடைய நிலைமை எப்படி இருக்கிறது? விவரங்களை பதிவு செய்யலாம்.
ஆஷ்லி, நேற்று இந்த விருப்ப மனுக்கள் விநியோகம் என்பது முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் ஆகியோர் இணைந்து சென்னையில் இருக்கக்கூடிய ராயப்பேட்டையில் அதிமுக தலைமை அலுவலகத்தில் இந்த விநியோகம் வந்து தொடங்கி வைக்கப்பட்டது. ஒரு நாள் கழித்து, அதாவது இன்று செவ்வாய்க்கிழமை என்பதாலும் அதே நேரத்தில் அமாவாசையை தொடர்ந்து வரக்கூடிய மறுநாள் என்ற காரணத்தினாலும் தற்போதைய அளவில் பார்த்தோமானால் இங்கே இருக்கக்கூடிய நிலைமை நமது ஒளிப்பதிவாளர் காண்பித்துக் கொண்டிருக்கிறார். மிக குறைவாக நேற்றிருந்த பெருந்திரளான கூட்டம் என்பது இங்கு இல்லாமல் தற்போது வெறிச்சோடி காணப்படுகிறது. நேற்று மட்டுமே பார்த்தோமானால் இருநூறுக்கும் மேற்பட்ட மனுக்கள் பெறப்பட்டிருந்தது. அதாவது இருநூற்றி நாற்பத்தி இரண்டு விருப்ப மனுக்கள் தற்போது வரை அளிக்கப்பட்டு அளிக்கப்பட்டுள்ளன. மேலும் இன்றைய சூழ்நிலையில் மூன்று பேர் தற்போது விருப்ப மனுக்களை அவர்கள் திரும்ப அளித்திருக்கிறார்கள், பூர்த்தி செய்யப்பட்ட விருப்ப மனுக்களை அளித்திருக்கிறார்கள். எனவே இந்த அதிமுக தலைமை அலுவலகத்தை பொறுத்தவரை இன்று செவ்வாய்க்கிழமை மற்றும் அமாவாசைக்கு மறுநாள் என்ற காரணத்தால் இது போன்ற சூழ்நிலை நிலவுகிறது. நாளை மீண்டும் மிகப்பெரிய திரளான அதிமுகவின் நிர்வாகிகள் அல்லது உறுப்பினர்கள் வந்து இங்கே விருப்ப மனுக்களை பெறுவதும் அதை பூர்த்தி செய்து அளிப்பதுமாக இருப்பார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வெள்ளிக்கிழமை, அதாவது பத்தாம் தேதி வரை வரும் ஞாயிற்றுக்கிழமை வரை இந்த விருப்ப மனுக்களை அளிக்கலாம் என்று காலக்கெடு இருப்பதன் காரணமாக வெள்ளிக்கிழமையும் கடைசி நாளான பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் அதிகப்படியான விருப்ப மனுக்கள் பெறப்படும் என்று இங்கு இருக்கக்கூடிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. எதிர்பார்ப்பு நிலவுகிறது. ஆஷ்லி.
நிச்சயமாக தற்போது அதிமுக தலைமை அலுவலகத்தில் விருப்ப மனு பெறுவதற்காகவும் அதை அளிப்பதற்காகவும் தற்போது ஆள்கூட்டம் குறைவாகவே காணப்படுகிறது. இது தொடர்பான விவரங்களை அங்கிருந்து கொடுத்தீர்கள். மேலதிக தகவலுக்கு மீண்டும் இணையலாம்.